பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இருளுக்குள்ளாடி என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதே, எப்பொழுது ஒரு வெளிச்சம் என் வாழ்க்கையில் உதிக்கும்? சத்துருவானவன் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அநேக நன்மைகள் எப்பொழுது என் கரத்தில் கிடைக்கும் என்று தேவ சமூகத்தை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் உதிப்பேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். வசனம் இவ்வாறாக சொல்கிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, இருளுக்குள் அகப்பட்டு ஜனங்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது என் குடும்பத்தில் வெளிச்சம் உண்டாகும்? என் பிள்ளைகளுடைய காரியத்தில் எப்பொழுது வெளிச்சம் உண்டாகும்? என் தொழிலில் எப்பொழுது ஒரு வெளிச்சம் உண்டாகும்? என் ஊழியத்தில் எப்பொழுது ஒரு வெளிச்சம் உண்டாகும்? வெளிச்சத்தை எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டல்லவோ? என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளின் அதிகாரங்கள் எப்பொழுது மாற்றப்படும்? வெளிச்சமாகிய கிறிஸ்து எப்பொழுது என் குடும்பத்தில் தங்கி தாபரிப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் வெளிச்சமாகிய கிறிஸ்து உதயமாக போகிறார். அவர் உதயமாகும்போது, அவர் உன் குடும்பத்தில் வரும்போது, அவர் உன் குடும்பத்தில் வெளிச்சமாய் பிரகாசிக்கும் போது, உன்னை பிடித்து வைத்திருக்கக்கூடிய, உன்னுடைய சரீரத்தை காவு வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உன் பிள்ளைகளுடைய பலவீனத்தை அவன் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலேயும் கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். வெளிச்சத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இருளுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஜனங்களோ ஒரு பயத்துடனும் நடுக்கத்துடனும் காணப்பட்டு கிடக்கிறார்கள். சத்ருவானவனுடைய பிடிக்குள் அகப்பட்டு அந்த கரத்திலிருந்து எப்பொழுது நான் விடுதலை பெறுவேன், எப்பொழுது எனக்கு ஒரு சுகம் உண்டாகும் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் உதிப்பேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் வாங்கப்பா, என் பிள்ளைகளுடைய காரியத்தில் நீர் வாங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும், என்னுடைய வழக்கு விஷயத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும், என்னுடைய வியாதியில் ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும், என் கடன் பாரத்தில் ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும். தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, இருளுக்குள் கிடந்து தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனத்தையும் ஆண்டவர் வெளிச்சம் கொடுக்க போகிறார். இருளில் இருந்த ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னது போல உங்கள் குடும்பத்தில் வெளிச்சத்தை காண்பீர்கள், உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் வெளிச்சத்தை காண்பீர்கள். அவர் உதிக்கும் போது மகிமையாய் இருக்கும். அந்த குடும்பத்தில் சீர்கேடுகள் மாற்றப்படும். ஏது ஏது காரியத்தில் கர்த்தர் உதிக்க வேண்டுமோ அந்தந்த காரியத்தில் விடுதலைகள் சம்பவிக்கும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வெளிச்சமாகிய கிறிஸ்துவ இன்றைக்கு எத்தனை பேர் என் இருதயத்தில் இருளாய் இருக்கிறது ஆண்டவரே, அந்த இருள் அகல வேண்டுமானால் அந்த வெளிச்சமாகிய கிறிஸ்து என் ஆத்துமாவுக்குள் தங்க வேண்டும் ஆண்டவரே. நான் உலக காரியத்தை விட்டுவிட்டு ஆவிக்குரிய காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு என் இருதயம் பக்குவப்படட்டும், இந்த இருள் மாற்றப்படட்டும், இந்த காரிருள் என்னை விட்டு விலகட்டும், நான் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் உன்மேல் உதிக்கக்கூடிய தகப்பன், நான் உதிக்கும் போது அந்த மகிமையை நீ காண்பாய் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்களே ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் உதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மேலே உதிக்கும் போது அந்த தெய்வீக மகிமை எங்கள் கூடாரத்தில் தங்கி தாபரிக்குமே. அந்த மகிமையோடு நாங்கள் கடந்து போகும்போது எந்த சத்ருவும் எங்களை தொட முடியாதே ஆண்டவரே. அதனால் நீர் எங்களோடு கூட பிரயாணம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் மேலே உதிக்கும் போது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இருள்களும் மாற்றப்படுமே ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தர் உதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய அத்தனை இருள்களையும் கர்த்தர் மாற்றி கொடுத்து சுகமாய் பலனாய் அவர்களை வாழ வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.